முதல்வர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். முதல்வர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். நாங்கள் இடைநிலை ஆசிரியர் தேர்வில் நியமன தேர்வு தேர்ச்சி பெற்ற 23,500 ஆசிரியர்கள் சார்பாக இங்கே வந்து பேட்டி கொடுக்க வந்திருக்கோம். அதாவது எங்களோட கோரிக்கை ஒன்றே ஒன்று தான். தமிழகம் முழுவதும் இருக்கிற அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் எவ்வளவு காலியாக இருக்கோ அதை முழுமையாக நிரப்பி கொடுத்து எங்களோட வாழ்வாதாரத்தை காக்கணும். நாங்கள் முதல்வராக 2021 திரு ஸ்டாலின் ஐயா அவங்க வந்தப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அதாவது மறைந்த கலைஞர் மாதிரி தற்பொழுது வாழும் கலைஞராக ஸ்டாலின் ஐயா வந்து எங்களுக்கு பணி நியமனம் தருவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருந்தோம். அதன்படி அவங்க தேர்வும் நடத்திட்டாங்க 2024. அந்த தேர்வில் நாங்கள் தேர்ச்சி பெற்று ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தோம். தேர்ச்சி பெற்ற எல்லாருக்கும் வேலை கிடச்சிரும் அப்படின்ட்டு. கடைசியில் பார்த்தா பெருத்த ஏமாற்றம், 2768 பேருக்கு தான் வேலை கொடுக்குறாங்க. இது வந்து நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப மன உடைஞ்ச நிலையில் இருக்கோம். அதாவது 13 ஆண்டுகளாக வேலை இல்லை, ஆசிரியர் பணியை தான் நம்பி இருந்தோம். இந்த ஆசிரியர் பணி இல்லாமல் இப்போ எங்கள் ஆசிரியர்கள் எல்லாருமேவும் கூலி வேலைக்கு, சித்தாள் வேலைக்கு, மம்பட்டியாள் வேலைக்கு, கொத்தனாரா, பெயிண்ட் அடிக்க, ஹோட்டலில், துணிக்கடையில் என்னென்ன வேலைகள்லாம் சின்ன சின்ன வேலைகள்லாம் கிடைக்குதோ அந்த வேலைகள் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு மரியாதையாக அந்தஸ்தாக ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு சமூகத்தில் வாழ வேண்டிய நாங்கள் ரொம்ப ரொம்ப கவலைக்கிடமாக ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு வந்து கண்ணீர் தான் வருது. வறுமை கோட்டுக்கு கீழே நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா 13 ஆண்டுகளாக ஒரு வேலைக்கு எத்தனை பரீட்சையில் பாஸ் பண்ணி எத்தனை தடவை நாங்கள் தகுதி நிரூபிச்சிருக்கோம் அப்படிங்கிறது வந்து அரசாங்கத்துக்கு தெரியும். அதனால் தயவு செஞ்சு கேட்டுக்கிறோம், 23,500 ஆசிரியர் பணியிடங்களையும் முழுமையாக நிரப்புங்க. இந்த முழுமையாக நிரப்பத்தட்டிக்கும் நீங்கள் அடுத்த SGT exam வைக்காதீங்க, தயவு செஞ்சு வைக்காதீங்க. ஏன்னா எல்லா ஆசிரியர்களுக்குமே 40 வயசு 45 வயசு கடந்துருச்சு. ஆண்கள்லாம் 35 வயசு 40 வயசு வரை கல்யாணம் முடியாமல் இருக்காங்க. இவங்களோட குறை எல்லாத்தையும் நீங்கள் நிவர்த்தி பண்ணுங்க. கொஞ்சம் சிந்திச்சாச்சும் கேளுங்க. ஆசிரியர் சமுதாயம் வந்து அடிப்படை கல்வியை கட்டமைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் தொடக்க கல்வி வந்து சிறப்பாக இருந்தால் தான் அந்த கல்விக்கு வந்து ஒரு முழுமை பெறும். அப்போ அப்படி பார்க்கும்போது எல்லா ஆசிரியர் காலி பணியிடங்களையும் முழுமையாக நிரப்பி எங்களோட வாழ்க்கைக்கு ஒரு விடியலை தாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் மன்றாடி கேட்டுக்கிறோம். முதல்வர் ஐயா, உங்களுக்கு இந்த
இப்போ அதுக்கு எங்கெல்லாம் வந்து கொடுத்துருக்கீங்க?
அதுக்கு நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி நாங்கள் 4 டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்து வந்திருக்கோம். தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி 4 டிஸ்ட்ரிக்டும் சேர்ந்து வந்திருக்கோம். இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். இன்னும் என் பேர் ராஜகுரு, நான் தூத்துக்குடியிலேருந்து வரேன்.